ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் RK ANIME LOVER. இந்த மான்வா நீங்கள் பார்க்கலன்னா இப்போ தான் போடுறேன், பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இது 2 எபிசோடு போட்டு நிறுத்தி வச்ச மான்வா. பங்கமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும், காமெடியாக இருக்கும். காமெடிக்கு பஞ்சமில்லாத மான்வானா இந்த மான்வா தான் நண்பர்களே. அதுவும் இது ஒரு முரிம் வேர்ல்டு மான்வா. ஹீரோ வந்து அசாசினாக இருப்பான். ஹீரோ வந்து ஒரு முரிம் வேர்ல்டுக்கு வந்துட்டு அங்கே ஒரு அசாசினேஷன் பண்ணுறது தான் இந்த மான்வாவோட நேம், முரிம் வேர்ல்டு அசாசினேஷன். பங்கமாக பயங்கரமாக காமெடியோடு இருக்கிற ஒரு மான்வானா அது இதுன்னு சொல்லலாம். நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், இது சூப்பராக இருக்கும். ஹீரோ வந்து ஒரு அசாசினேஷன், அதை மறந்துடாதீங்க, அதை மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போய் பேலஸ் மட்டும் காட்டுறாங்க. அந்த பேலஸில் ஒரு வயசானவர் நின்றுட்டு எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து சொல்கிறான், லீடர் லீடர், அந்த கல்ட்டோட லீடர் யாரோ மாறிட்டாங்களாம், யாரோ புது லீடர் வந்திருக்காங்க, டீமன் கல்ட்டோட லீடர் மாறிட்டாங்களாம். ஆமாம், அந்த லீடர் என்ன புதுசாக காற்று வீசுதோ, புது லீடர் வந்துட்டான் போல் அப்படின்னு அந்த வயசானவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். குங்லோங் செட்டோட லீட்ரு கியூ காங் இவன் தான் நண்பர்களே. காமெடி பங்கமாக இருக்கும், வெயிட் பண்ணுங்கள். குங்லுங் செட் லீட்ரு இவர் தான், நல்லா பார்த்துங்க. சரி, டீமன் கல்ட்டுக்கு புது லீட்ரு வந்துட்டாங்க. வேறு என்ன விஷயம் இருக்குது? அந்த கல்ட்டோட பேரை மாற்றிட்டாங்க. என்ன பேர்ரா? மேங்கோ கல்ட்டுன்னு மாற்றி வச்சுருக்காங்க லீடர். சரி, வேறு எதாவது விஷயம் இருக்கா? ஆமாம், அவன் புதுசாக ஒரு டீமன் ஆட்டை கண்டுபிடிச்சிருக்கான். அந்த டீமன் ஆட்டோவில் ஒரு விரல் அசைவில் எல்லாரையும் கொல்ல முடியுது. என்னடா சொல்கிற, புது டீமன் ஆர்ட்டா? அந்த ஆர்ட் என்ன, எப்படி உனக்கு தெரியுமா, எப்படி பயன்படுத்துகிறாங்க எல்லாம் ஒன்று என்கிட்ட சொல்லு அப்படின்னு அந்த லீடர் சொல்லிகிட்டு இருக்கும்போதே அது மிடில் ஸ்பிங்கரை தூக்கி காட்டணும் சார் அப்படின்னு அவன் சொல்லிகிட்டு இருக்கான். இந்த வார்த்தையை நம்மளால் சொல்ல முடியாது, அதனால் நீங்கள் ஃபோட்டோலேயே பார்த்துக்கோங்க. இதுதான் நண்பர்களே அந்த டீமன் ஆர்ட்டு. அடே என்ன வித்தியாசமான ஆர்ட்ரா இது, இவ்வளோ கேவலமாக இருக்குது, இதை போய் ஒரு டீமன் ஆர்ட்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கானடா அவன் அப்படின்னு அந்த செட் லீடர் யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஹீரோ இருக்க இடத்த தான் காட்டுறாங்க. எவனோ ஒருத்தன் பயங்கரமாக கத்திக்கிட்டு இருக்கான், இது எப்படி சாத்தியம், கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பே இல்லை. எவன் பார்த்தா நம்ம முள்ளமன்றின்னு வச்சுக்கலாம், இவனுக்கு பேர் ஃபிஃப்த்து எல்ட்ரு இவன் தான். டேய், அவன் வந்து எல்ட்ரை தோக்கடிச்சிட்டானா அவனை உடனே தூக்கி உட்கார வச்சுவீங்களாடா நம்ம கல்ட்டோட லீடரா, அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு செகண்ட் எல்டர் சொல்லிகிட்டு இருக்காரு. செகண்ட் எல்ட்ரு அவனை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான், யார் ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்க ஒண்டியும் தான் நம்ம கல்ட்டோட லீடராக இருக்க முடியும், இதை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கான் நம்ம பூனை மிஸ் எல்ட்ரு. அப்போ அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான், அடே எந்த ஒரு ஒப்புதலும் இல்லை, யாருக்கிட்டையும் பர்மிஷனும் கேட்கல, அவனை வந்து இங்கே உட்கார வச்சுட்டா நான் கேட்க மாட்டேன்னு நினச்சேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கான் அவன் ஃபிஃப்த் எல்ட்ரு. ஆனால் ஒரு பைத்தியக்கார பையில வர வைக்கிறதா என்னடா சொன்னீங்க, இப்போ என்னடா லீடரையே மாற்றிட்டீங்க அப்படின்னு சொல்கிறான். டே செகண்ட் எல்ட்ரு அவனை பார்த்து சொல்லியிருக்கான், டே பேசுகிறத பார்த்து பேசுகிறா, இல்லைன்னா பின்னாடி பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ டேபிள் போட்டு டங்கு டங்குன்னு தட்டிட்டு இருக்கும்போதே அங்கிட்டு ஏதோ ஒரு குரல் கேட்குது. என்னப்பா இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு குரல் கேட்குது. ஆமாம், யார்ரா அவன், இங்கே எந்திரா வந்தான் இவன் அப்படின்னு செகண்ட் எல்டர் பார்த்துக்கிட்டு இருக்கான். என்ன யாருன்னு தெரியலையா அப்படின்னு அவன் கேட்குறான். அடே நான் யார் தெரியுமாடா, நான் யார் தெரியுமாடா, என்னோடய தூக்கம் சோறு எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த கல்ட்டுக்காக உழைச்சிருக்கேன்டா, நான் தான்டா ஃபோர்த்து எல்ட்ரு அப்படின்னு அவன் சொல்கிறான். நம்ம அரிசி மூட்டைன்னு வச்சுக்கலாம் இவனுக்கு. யாரை கேட்டுறா நீங்கள் எல்ட்ரா மாற்றுனீங்க, நான் இதை தட்டி கேட்காம விட மாட்டேன்டா, கண்டிப்பாக நான் இதை தட்டி கேட்டே தீருவேன்டா அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். எப்பா தம்பி, பேசுகிறத பார்த்து பேசு, இல்லைன்னா உனக்கு பெரிய பிரச்சனை வந்துடும். ஏன்னா நம்ம கல்ட்டு லீடரையே அவன் தோக்கடிச்சிருக்கான், அவனை பற்றி பேசுனீங்கன்னா கொஞ்சம் பார்த்து பேசணும் அப்படின்னு அந்த செகண்ட் எல்டர் சொல்லிக்கிட்டு இருக்கான். பேசிக்கிட்டு இருந்தீங்க டக்குன்னு அப்படியே அமைதியாகிட்டாங்க. வேர்த்து விறுவிறுத்து போயிடுது அந்த குண்டம்பயலுக்கு. நம்ம செகண்ட் எல்டரு என்னப்பா அமைதியாகிட்டீங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அங்கிட்டு யாரோ வர மாட்டே தெரியுது. எல்லாம் உத்து பார்க்குறாங்க. யாரா அது, யாரா வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்ம கதையோட ஹீரோ இங்கே தான் வந்துக்கிட்டு இருக்காரு. நம்ம மொட்டை வந்து நம்ம ஹீரோவை இன்ட்ரடக்ஷன் பண்ணிக்கிறான். இவர் தான் நம்ம கல்ட்டோட அடுத்த லீட்ரு அப்படின்னு சொல்கிறான். டக்குன்னு எல்லாரும் எந்திரிச்சு நம்ம கல்ட்டு லீடருக்கு வணக்கங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அப்படியே வணக்கம் வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடே பைத்தியக்காரங்களா, இன்னும் மட்டும் அடிக்க போகிறேன், வெட்ட போகிறேன், குத்த போகிறேன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க, இப்போ என்னடா அப்படியே மாறி போயிட்டீங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மேங்கோ அங்கிட்டு எட்டி பார்க்குது க்யூட்டாக. மேங்கோவை பார்த்துட்டு என்னது இது, என்னது இது, இது ஒரு குட்டி பீஸ்டா, இந்த பீஸ்ட்டை நான் தூக்கி கொஞ்சலாமா அப்படின்னு அந்த குண்டு எல்டர் வந்து அந்த பீஸ்ட்டை தொட போயிட்டுருக்கான். ஹீரோவோட காதில் என்னது பீஸ்டா பீஸ்டா பீஸ்ட்டு நான் சொன்னாவன், இப்போ என்னோட மேங்கோவை அவன் பீஸ்ட்டு நான் சொன்னான் அப்படின்னு கடுப்பாயிட்டு இருக்கான் ஹீரோ. ஏ படி இங்கே வா, நான் உன்னை தூக்க போகிறேன் அப்படின்னு அந்த குண்டை அந்த தூக்க போகிறதுக்குள்ளேயும் அங்கிட்டு ஏதாவது வர மாட்டே தெரியுது. டேய் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி மேலேயே ஒட்டி ஒரு உத ஆன்னு சொல்லிட்டு அங்கிட்டு போய் விழுவுறான் அந்த குண்டு பையன். டேய் என்னோட மேங்கோவை பீஸ்ட்டுன்னு சொன்னேன், அடுத்த வாட்டி உன் உயிர் உன் உடம்புல இருக்காது பார்த்துக்க அப்படின்னு அவனை பயங்கரமாக மிரட்டிகிட்டு இருக்கான் ஹீரோ. இதான் உனக்கு லாஸ்ட் வார்னிங், ஓகே புரியுதா அப்படின்னு ஹீரோ பயங்கரமாக கேட்டுக்கிட்டு இருக்கான் அவனை பார்த்து. ஐயா என்னை மன்னிச்சிருங்க ஐயா, தெரியாதனமாக சொல்லிவிட்டேன், இனிமேல் நான் அது மட்டும் தப்பாக பண்ண மாட்டேன் அப்படின்னு ஹீரோட காலில் உளுந்து மன்னிப்பு கேட்காத குறையா கேட்டுக்கிட்டு இருக்கான். ஐயோ என் மூக்கு வேறு உடஞ்சி போய்த்தப்ப என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த குண்டு பையன் எல்ட்ரு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். கல்ட்டு எல்டர்ஸு இவங்கெல்லாம் ஒரு பைத்தியக்காரங்க, கல்ட்டு லீட்ரு அதோட பெரிய பைத்தியக்காரனாக இருப்பான் போலயே அப்படின்னு ஹீரோ பற்றி அந்த மொட்டை யோசிச்சுக்கிட்டு இருக்கான். ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான், அடே முட்டா பிள்ளோலா, நான் சொல்கிறத நல்லா கேளுங்கடா, நம்ம இந்த முரிம் வேல்டையே ஆள போகிறோம், மறுதிருப்பி நம்ம கல்ட்டை பெரிய நிலைமைக்கு கொண்டு வந்து சேர்க்க போகிறோம், அதனால் இங்கே இருக்க முரிம் வேல்டு இருக்கவங்க மொத்த பேரையும் கொல்ல போகிறோம்டா, அவங்களே தற்கொலை செஞ்சுக்கிற மட்டும் பண்ண போகிறோம்டா அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆமாம் இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா, அவங்களே எப்படியா தற்கொலை செஞ்சுப்பாங்க, நீ என்ன பைத்தியக்காரனாயா அப்படின்னு நம்ம வெளில கேட்க முடியாது, மனசுக்குள்ளே நினச்சி அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோவும் சொல்லிக்கிட்டு இருக்கான், இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே மொத்த முரிமையும் நம்மளோட கண்ட்ரோலில் கொண்டு வரணும் அப்படின்னு ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். கல்ட்டு லீடர், எனக்கு ஒரு டவுட்டு, இந்த ஒரு வருஷத்தில் நம்மளால் எப்படி இந்த முரியுமே ஆள முடியும் அப்படின்னு செகண்ட் எல்டர் கேட்டுக்கிட்டு இருக்கான். நான் கேட்குறது சரிதானே? நீ கேட்குறது சரிதான், ஆனால் நீ கேட்கக்கூடாது சரியா, என்னக்கிட்டே நீ கேட்கக்கூடாது, வாயை மூடி சும்மா இருக்கணும் ஓகேவா? அட பைத்தியக்காரா, இதை கேட்காம அப்புறம் என்னத்தடா கேட்குறது அப்படின்னு அவன் மூஞ்சே மாறி போயிடுது. நம்ம ஃபிஃப்த்து எல்ட்ரு முள்ளமட்டி தலையை எந்திரிச்சு சொல்கிறான், அடே யாரை கேட்டு அவனை எல்ட்ராக்குனீங்க, யாரை கேட்டு எல்ட்ராக்குனீங்க, எங்களையா கேட்டீங்க, நீங்களா தூக்கி அவனை எல்ட்ரா உட்கார வச்சுட்டீங்க, இப்போ அவன் சொல்கிறதெல்லாம் கேட்குற பொம்மையாடா நாங்கள், என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க மொட்டை அப்படின்னு அந்த மொட்டை எல்ட்ரா அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். அடே கொஞ்சம் பொறுமையாக இருடா, ஏன்னா இதெல்லாம் எல்டர் கலாச்சாரத்தில் இருக்குடா அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். நம்மளால் பொறுமையாக இருக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு பொங்கி எழ ஆரம்பிக்கிறான் அவன். நீ பழைய கல்ட்டு லீடரை தோக்கடிச்சிருந்தாலும் என்னோட போட்டி போட்டா ஒண்டியும் தான் நான் உன்னை இந்த கல்ட்டு லீடராகவே ஏற்றுப்பேன், ஏன்னா நான் சொல்கிறது புரியுதா அப்படின்னு ஹீரோ பார்த்து அவன் கேட்டுக்கிட்டு இருக்கான். லீடர் கேட்குதா இல்லையா கேட்கும் போதே, என்னப்பா உனக்கு சாவறதுக்கு விருப்பமா, என்னை எதிர்த்து போராடணும்னு உனக்கு என்ன ஆசையா, நீங்கள் தான் என்ன இங்கே சமன் பண்ணீங்க, நீங்களே உங்கள் சாவை தேடிக்காதீங்கடா டேய் அப்படின்னு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கான். பழைய கல்ட்டு லீட்ரு மட்டுமே என்னக்கிட்டையும் டெக்னிக்லாம் இருக்குது, வாங்க சண்டை போட்டு பார்த்துக்கலாம், யார் பெரிய ஆளுன்னு வரீங்களா அப்படின்னு ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்கான். எதுவும் டெக்னிக் வச்சு போனோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஹீரோ கீழே குமிச்சு என்கிட்ட தோட்டம் கம்மியாக தான் இருக்குது, இதை கொஞ்சமாக தான் பயன்படுத்தணும், நான் அப்புறம் பயன்படுத்தலாம்னு நினச்சா இப்போ பயன்படுத்த வைக்கிறானே இவன் அப்படின்னு ஹீரோ நினச்சிக்கிட்டு இருக்கான். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அவன் கீழே தலையை குமிஞ்சிக்கிட்டு? ஒரு வேளை பயந்துட்டானோ, பழைய கல்ட்டு லீட்ரு மட்டும் இவன் ஒன்றும் பயங்கரமான சக்தியெல்லாம் வச்சிடல போல், நம்ம அவன்கிட்ட மோதி அவனை தோக்கடிச்சு நம்ம அடுத்த கல்ட்டு லீடராக மாறிடலாம் அப்படின்னு நம்ம முள்ளமன்றி தலையன் அதுவும் ஃபிஃப்த்து எல்ட்ரு யோசிச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம மொட்டை எல்ட்ரு அவனுக்கு எச்சரிக்கை கொடுக்க போகிறான். அடே அந்த பக்கம் போவாதரா, உனக்கு அங்கே ஏம காலை விரித்து போட்டு படுத்து கிடக்கான், ஒழுங்கு மரியாதை இந்த பக்கம் ஒடியாந்துரு, உனக்கு உயிர்னாலும் மிஞ்சும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஹீரோவை பார்த்து அவன் போயிட்டு இருக்கும்போது என்னப்பா பயந்துட்டியா, வா சண்டை போட்டு பார்க்கலாம் வா வா அப்படின்னு ஹீரோ பார்த்து கூப்பிட்டு இருக்கான். என்ன என்னை பார்த்து பயமாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது நம்ம நாய்க்குட்டியே ஆச்சரியப்பட்டு போயிருது. ஐயையோ சாவ போகிறாயா அவன் அப்படின்னு நாய்க்குட்டியே ஆச்சரியப்பட்டு போயிருது. என்ன பயந்துட்டீங்களா கல்ட்டு லீட்ரை, பயந்தாங்குழி தலைவரை என்னோட சண்டை போடணும்னா பயந்துட்டீங்களோ? ஹீரோ கடுப்பாயிட்டு இருக்கான். வாங்க சண்டை போட்டுக்கலாம் சண்டை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அடே பைத்தியக்காரா உன்னை கொல்ல போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கன் எடுத்து நீட்டுறான். கண்ணை நீட்டி சுட போகிற டைமில் டக்குன்னு ஹீரோவோட செல்லில் ஏதோ மெசேஜ் வர மாட்டே தெரியுது. ஹீரோ அந்த மெசேஜை பார்த்து ஏதோ ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருக்கான். டக்குன்னு டேய் உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை அங்கே மேலே வச்சுட்டு இந்த வரண்டா எர்றா, உனக்கான பதிலடி எப்படி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ அங்கேருந்து எழுந்திரிச்சு போயிட்டுருக்கான். ஹீரோ பொறுமையாக எந்திரிச்சு அவன் பக்கம் நடந்து போயிட்டுருக்கான். கிட்ட நடந்து போயிட்டு உன்னோட சாவு என் கையில் தான்டா, இப்போ வரியா சண்டை போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ முன்னாடி நின்று பேசிகிட்டு இருக்கான். ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்கும் போதே எதுக்கு நிற்கிறவனுக்கு அல்லாயிருது. இது நம்ம ஒரு டீமன் ரெண்டு தலை வச்சிருக்க டீமன் முன்னாடி நிற்கிற மட்டும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேர்த்து விறுவிறுத்து போயிடுறான். அடுத்து நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. அவனுக்கு எதுக்கு அப்படியே ரெண்டு டீமன் வாயை பொளந்து நிற்கிற மட்டும் இருக்குது. நம்ம ஹீரோ அப்படியே மாதம் நின்றுட்டு இருக்கான். இதோட இந்த எபிசோடு முடியுது நண்பர்களே. நெக்ஸ்ட் என்ன நடந்துச்சுன்னு நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் எபிசோடு அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். ஓகேவா நண்பர்களே? நான் தான் உங்கள் RK anime lover. அதோட இந்த ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும் நண்பர்களே, அதை ஒன்றையும் தட்டி விட்டு போயிருங்க. நீங்கள் பார்க்குறவங்க நீங்கள்லாம் ஓகேவா? ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போட்டுட்ருக்கேன், யாரும் சப்போர்ட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. பரவாயில்ல, பார்க்குறவங்களுக்காண்டி நான் வீடியோ போடுவேன். நான் வீடியோ போடுறதை நிறுத்தவே மாட்டேன் நண்பர்களே. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.